உலகமுள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். சினி டேரிங் இந்த நிகழ்ச்சியில் இந்த வாரம் என்னென்ன படங்கள் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறத இன்றைக்கி நான் பார்ப்போம்.
அறிமுக இயக்குனர் ஈசன் டைரக்ஷனில் ஜான் பீட்டர் மியூசிக்கல் படம் ஈ.டம். சின்ன திரைப்புகழ் ஸ்ரீகுமார் ஹீரோவாகவும் வெண்பா ஹீரோவாக பண்ணியிருக்காங்க. காதல் சுகுமார் காமெடி பண்ணியிருக்கார். இது ஒரு வித்தியாசமான த்ரில்லர் படம். அறிமுக இயக்குனர் ரிஷி டைரக்ஷனில் முற்றிலும் புதுமுகம் நடிக்கிற படம் பல்லவபுரம். இதுவும் ஒரு த்ரில்லர் படம். அறிமுக இயக்குனர் ராஜசந்திரா டைரக்ஷனில் GKV Navaneeth இருவர் இணைந்து இசையமைத்திருக்கும் படம் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அப்புக்குட்டி, ஸ்ரீஜாரவி ஹீரோ ஹீரோயினாக பண்ணியிருக்காங்க. இது ஒரு ஃபேமிலி சென்டிமெண்ட் அடிப்படையாக கொண்ட படம். நடிகர் danush இயக்கியிருக்கும் படம் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம். GV Prakash Kumar இசையமைச்சிருக்கார். danushுடைய சகோதரி மகன் பவிஷ் ஹீரோவாக அறிமுகமாகிறார். விஸ்வாசம் புகழ் அனிகா ஹீரோயின் நடிக்கிறார். பிரியா பிரகாஷ் இன்னொரு ஹீரோ நடிச்சிருக்கார். லியோ புகழ் மேத்யூ தாமஸ் முக்கிய கதாபாத்திரம் நடிச்சிருக்கார். இதுபோக சரத்குமார், ஆடுகளம் நரேன் ஆகியோரும் பிரதான கதாபாத்திரம் நடிச்சிருக்காங்க. இயக்குனர் danush ஒரு கேமியோ ரோல் பண்ணியிருக்கார். priyanka mohan ஒரு பாட்டுக்கு நடனமாடியிருக்கார். காதலை அடிப்படையாக கொண்ட படம். இது ஒரு வித்தியாசமான காதல் கதை கிடையாது, வழக்கமான காதல் கதை தான் அப்படின்னு danush சொல்லியிருக்கார். இருந்தாலும் ரசிகர்களிடம் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கும் படம் இது. அஸ்வத் மாரிமுத்து டைரக்ஷனில் லியோன் ஜேம்ஸ் மியூசிக்கில் படம் டிராகன். லவ் டுடே புகழ் pradeep Ranganathan hero நடிச்சிருக்கார். அனுபமா பரமேஸ்வரன் ஹீரோயினாக பண்ணியிருக்கார். KS Ravikumar, Gautham Vasudev Menon, mishkin போன்ற இயக்குநர்கள் பிரதான கதாபாத்திரம் நடிச்சிருக்காங்க. நடிகை sneka ஒரு கேமியோ ரோல் பண்ணியிருக்கார். இந்த படங்கள் எல்லாமே 21/02/25 வெள்ளிக்கிழமை அன்று வெளியாகிறது. இந்த வார படங்கள் இவ்வளவுதான், இவ்வளவுதான், இவ்வளவுதான்.
இதுபோன்ற சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுறவங்க ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்டுகளை கீழே தெரிவிங்க. என்றும் உங்கள் ஆதரவை விரும்பும் வேல்முருகன். வணக்கம்.